மகாசிம்மாய நமஹ, உக்ரசிம்மாய நமஹ, ஓம் மகாதேவாய நமஹ, உபேந்திராய நமஹ, அக்னிலோச்சனாய நமஹ, ஓம் ரௌத்ராய நமஹ, சௌரயே நமஹ, மகாவீராய நமஹ. அப்படி அர்ச்சனை பண்ணுவாராம். அர்ச்சனை பண்ணி பெருமாள் சந்தோஷத்தை அடைஞ்சார். பசுந்துளசி பிரமாதமா இருக்கே, ஒரு பக்தன் ஆச்சாரத்தோட கிரகிச்சு கொண்டு வந்து கொடுக்கிறானேன்னு சந்தோஷப்பட்டார். அந்த திருவனந்தபுரத்துல ராஜா ஆண்டு இருந்த காலம். ராஜா வந்து பார்த்தா யார் இந்த துளசியை சேர்த்ததுன்னார். தினம் ஒரு வைதிக பிராமணர் கொண்டு வந்து கொடுப்பார். முதல் அர்ச்சனைக்கு பெருமாளுக்கு உகப்பா இருக்குமேன்னு சேர்த்தேன்னார். இனிமே நாள்லேருந்து சேர்க்க வேண்டாம், ஏன்னா நான் வந்து தங்கத்தினால பண்ணி வந்து கொடுக்கிறேன். தங்கத்தினால தாமரை நூத்தி எட்டு தாமரை அஷ்டோத்திரம் பண்ணுங்கோ. அதை பண்ணினதுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணுங்கோ, முதல்ல தங்க தாமரையினால முதல் அர்ச்சனை, இனிமே அப்படிதான் பண்ணணும், நான் வந்தப்புறம் பண்ணணும்னார். மறுநாள் மறுநாள் காலமே சுப்பிரபாதம் ஆன உடனே சுப்பிரபாத சமயத்துல இந்த வயோதிகர் பிராமணோத்தமர் ஆச்சரியமான பசுந்துளசியை கொண்டு வந்து நிற்கிறார். பிரபோ, அப்பா பத்மநாபா, இதை ஏத்துக்கோப்பா, இந்த துளசியை ஏத்துக்கணும்னு வந்து பக்தியோட கொடுக்கிறார். அர்ச்சகர் கையில வாங்கலாம்னு போறார். அங்க சேவகர் நிற்கிறான், வாங்கப்படாதுங்கிறான். உடனே அப்ப சொல்றார், இல்லப்பா இதை நீ அப்படி வச்சுடும், ராஜா முதல் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லியிருக்கார், அப்புறமா பண்ற அப்படின்னார். மனசு வருத்தமா போச்சு. பெருமாள் இடத்துல சொல்லி வருத்தப்பட்டார் அந்த பிராமணோத்தமர். பிரபோ, நான் கொண்டு வந்த துளசியை நீ வேண்டான்ட்டியேப்பா, இத்தனை காலமும் இந்த துளசியில தானே நீ நட நடத்திண்ட, ஏத்திண்டியேப்பா, இப்ப நீ வேண்டான்ட்டியே, அந்த தங்கத்தாமரைங்கிறதுனால உனக்கு ஒஸ்தியா பெடுத்தா பிரபோ பத்மநாபா அப்படின்னு பெருமாள் இடத்துல பிரார்த்திச்சுட்டார். அன்னைக்கு அர்ச்சனை பண்ணிக்கு ராஜா வந்தா அர்ச்சனை பண்ணினா போனான். ராஜாவால நிம்மதியா அன்னைக்கு ராத்திரி தூங்க முடியல. பெருமாளுக்கு சொப்ன சுலபன்னு பேரு, பக்தாளுக்கு சொப்ன சுலபன். யார் பெருமாளிடத்துல பக்தியா இருக்கிறானோ அவனிடத்துல வந்து பெருமாள் பேசுவான். அந்த மாதிரி பேசினாராம். பெருமாள் அனந்த பத்மநாபன் வந்துட்டார். ராஜாவை பார்த்து கேட்கிறார், என்னப்பா உனக்கு வசதி இருக்குன்னு தங்கத்தினால தங்கத்தினால தாமரை பண்ணி கொடுத்திருக்கியா, அட்டோத்திரம் பண்ணு, முதல் அர்ச்சனை என்னுடைய அர்ச்சனையா இருக்கணும், திருவடியில சேருன்னு கொடுத்தியே, என் திருவடியை பாரு. அந்த அர்ச்சகர் வந்து சேர்க்கிறாரு, ஒண்ணு ரெண்டு கீறி விடுறதுப்பா, தங்கத்தினால பண்ணிருக்கியே, கீறி விடுறது, என் திருவடி எப்படி இருக்குன்னு பாரு. இத்தனை நாளா அந்த பசுந்துளசிய அவரை கொண்டு வந்து சேர்த்தது எனக்கு உகப்பா இருந்தது, அவரை நீ தடை போடாதப்பா, அவரை மறுபடியும் பண்ண விடு, எனக்கு அதுதான் உகப்புன்னாராம். உடனே ராஜா தெய்வீக பக்தி உள்ளவனா இருக்கிறதுனால திருந்தி அவரை மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்க சொன்னானா. அப்படிப்பட்டதான துளசி, துளசியை சேர்த்தா பெருமாளுக்கு உகப்பா இருக்குமா. சந்தோஷப்பட்டார் பிராமணோத்தமர். அந்த துளசியை இங்க பாத்தி கட்டி வளர்க்கிறாராம். ஆச்சரியமா.
அதனால நிறைய புஷ்பங்கள் இருந்தா கூட துளசியும் இருக்கு. ஆண்டாள் ஒரு புஷ்பம் சொல்றா. அந்த புஷ்பம் எங்கேருந்து வருதுன்னா ஆச்சு சென்னல் கதிர்கள்ல இருந்து வருதான். அந்த கதிர் மேல இருக்கா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முமாரி பெய்து, திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முமாரி பெய்து, ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகள, ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகழலுகள, பூங்குவளை போதில் பூங்குவளை போதில் பொலிவண்டு கண் படுக்க தேங்காது புக்கிருந்து தீர்ந்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும்.